Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
Ananda Pungattu master. Master, actually Vipassana class online வந்தது இல்லையா? அதுக்கப்புறம் வந்து எனக்கு உணர்வுகள், உணர்ச்சிகள் இவைகளை வாட்ச் பண்ணுறது வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. கண் மூடி என்னால் வந்து மூச்சை கவனிக்கிறது, இல்லைன்னா என்னுடைய பெயின் கவனிக்கிறது, இல்லை ஆர்கன்ஸ் கவனிக்கிறது வந்து சம்டைம்ஸ் எனக்கு அந்த அளவுக்கு கை கொடுக்கல. ஆனால் அதை விட இது எனக்கு உணர்ச்சிகளை வாட்ச் பண்ணுறது அதிகமாக எனக்கு வந்து ஃபேவரபுளாகவும் பட்டுது. அதனால் அதிக நன்மைகள் இருக்கிறதா எனக்கு உடனே அதிக நன்மைகள் இருக்கிறதா எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா வந்து என்னுடைய ரியாக்ஷன்ஸை என்னால் கண்டுக்க முடியும், நான் அடுத்தவங்கள்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணுறேன்னு கண்டுக்க முடியும். நான் ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறம்போது அதில் வேறு ஒரு சாய்வுகள், கலர்ஸ் இல்லாமல் ஒரு முடிவு எடுக்கிறேனா அப்படிங்கிறது என்னால் கண்டுக்க முடியும். அப்படிங்கிறதுனால வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணேன் கொஞ்சம். இப்போ கூட நான் வந்து அந்த ஒரு இதில், அதாவது நான் பேசும்போது எப்படி பேசுகிறேன், இல்லைன்னா வந்து யாராவது ஒருத்தர் எங்கிட்டே ஒரு விஷயம் சொல்லும்போது அந்த விஷயத்தை நான் கேட்கும்போது எனக்குள்ளே ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதா, அது எப்படி ஏற்படுது, என்னுடைய சிந்தனைகள் அதுக்கு தகுந்து அந்த நேரத்தில் எப்படி இருக்குது, அந்த சிந்தனை அவங்க அது பேசுகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இந்த மாதிரி அதை நான் கொஞ்சம் வாட்ச் பண்ண தொடங்கினேன் இந்த Vipassana முடிச்சு. அப்படி பண்ண பண்ண தான் வந்து எனக்கு இந்த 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 உணர்வை வந்து நான் satori நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது வந்து என்னால் அப்போ தான் வந்து அது கண்டுக்க முடிஞ்சுது. அது வரைக்கும் அந்த ஆனந்த நிலை, அந்த ஒரு சிரிப்பு வருது நமக்கு வந்து அந்த தன்னை அறியாமல் ஒரு நிலை இருந்தது. ஒரு வித்தவுட் எனி ஒரு ஆக்ஷன் இல்லாமல், ஒரு ஆக்ஷன்லெஸ், தாட்லெஸ், ஸ்பீச்லெஸ் அந்த மாதிரி இருந்ததுங்கிறது தான் எனக்கு தெரியும். ஆனால் வந்து இந்த மாதிரி இப்படி வந்து அதை அண்டர்லைன் அகத்தில் இருக்கிற அந்த ஒரு அந்த ஒரு ஒரு பீயிங் மாதிரி அது இருந்ததுவா எனக்கு அது அன்னைக்கு தெரியல. அன்னைக்கு satori தியானத்தன்று இந்த இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எனக்கு, ஏன்னா வந்து கூடவே கர்மயோகம் வேறு நம்ம செய்கிறப்போ எனக்கு அதில் ரொம்பவே வந்து அது உணர முடிய ஆரம்பிச்சுது. ஸோ அப்போ நான் எனக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நீ அப்படிங்கிறது வந்து அங்கே இல்லாமல் போனோம் அப்படின்ட்டு. அப்போது அங்கே நம்ம வந்து வாட்ச் பண்ணுறோம் இல்லையா, இப்போ வாட்ச் பண்ணுறப்போ அது நான் தான் இப்போது ஆரம்பத்தில் வாட்ச் பண்ணிகிட்ருக்கேங்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த நாங்கிறது இல்லாமல் போய் அந்த வாட்சிங் மட்டும் நடக்கும் அப்படிங்கிறது தான் நோக்கி போயிட்டுருக்கேன்.
இது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னபோது கூட என் முயற்சியால் இதில் என்ன செய்ய முடியுங்கிறது எனக்கு தெரியாது. ஃபுல்லாக ஒரு சரண்டர் லெவலில் தான் வந்து நான் போயிட்டுருக்கேன். உங்களோட டச்சில் இருக்கும்போது எனக்கு அதில் அந்த satori தன்மை வந்து என்னால் நிறைய வாட்டி உணர முடியுது. இப்போ அன்னைக்கு நான் ஒரு ஆடியோ போட்டிருந்தேன், நீங்கள் ஒரு ஆடியோ நிறைய வந்து நீங்கள் கொடுக்குற விளக்கங்கள்லையோ ஏதோ ஒன்றுலாம் வந்து எனக்கு அதில் கனெக்ட் ஆகுது, எது எது எல்லாமோ கனெக்ட் ஆகுது சம்டைம்ஸ். ஸோ அந்த ஒரு இதில் தான் எனக்கு டச் ஆகி டச் ஆகி வரதா நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு என்னோடய கான்ஷியஸில் தெரியாமல் எங்கேங்கன்னு எனக்கு தெரியாதுல, இப்படி தான் இருக்குது. ஸோ Vipassana பொறுத்த வரைக்கும், வாட்சிங்கை பொறுத்த வரைக்கும் நான் கரெக்டாக தான் போகிறேன்னு நினைக்கிறேன். இதையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஜஸ்ட் என்ன பண்ணுறேங்கிறது அதுக்காக சொல்கிறேன். நன்றி. ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். இதில் இன்னொன்று கூட நான் எனக்கு ஒப்சர்வ் பண்ண முடிஞ்ச என்னென்னா வந்து ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது எல்லாத்துலேயுமே வந்து அந்த உணர்ச்சிகளோட கலரோட சேர்ந்து தான் அது வருது. அது வந்து நமக்குள்ளே ஏற்படுத்துறதுன்னு மட்டும் இல்லை. இப்போ 80s 90ஸ்ல வந்து அந்த ஜென்ரேஷனே அப்படி தான். அவங்க வந்து அன்னைக்கு வந்து ஃபுட்டுனா ஸ்ட்ரகிள், எம்ப்ளாய்மெண்ட்டுனா ஸ்ட்ரகிள், ஒரு பொண்ணு பிறந்தானா அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவங்க ஏற்றுக்கிட்டு இருந்த அந்த ஒரு வலிகள் வந்து ரொம்ப அதிகம். எப்போ அவங்க அந்த நாட்களை எடுத்து பார்த்தா ஒரு நாளில் மொத்தமுமே வந்து ஏதோ ஒரு கட்டமைப்பு, அதில் வந்து ஒரு இது கலந்துருக்கும், ஒரு ரிச்சுவலை கலந்துருப்பாங்க, இல்லைன்னா அதுக்குள்ள ஒரு சாங்கியத்தை கலந்துருப்பாங்க, அதில் சம்பிரதாயத்தை கலந்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கலரை கொடுத்துட்டே இருந்தது. இது வந்து ஜென்ரேஷனாக கைமாறி ஜெனட்டிக்காகவும் வருது. ஸோ இந்த ஜெனட்டிக்காக கைமாறினதுல என்ன ஆகுதுன்னா வந்து நம்மளோட ஒரு சோகத்தன்மை வந்து கலந்துக்கிட்டே வருது. ஒரு சோகம், ஒரு பயம், ஃப்யூச்சரை சம்மந்தப்பட்ட ஒரு பயம், அடுத்து என்ன நடக்கும். ஏன்னா அன்னைக்கு அப்படி இருந்தது. இன்னைக்கு நிறைய கம்ஃபர்ட்ஸ் வந்து போச்சு, லக்ஸரிஸ் வந்து போச்சு. ஆனால் அன்றைக்கு இருந்த அந்த மைண்ட் செட்டு வந்து ஜெனட்டிக்காகவே கன்வே ஆகி இன்னைக்கும் வந்து நம்மளை அதை பார்க்கும்போது அதை அவைல் பண்ணுறதுக்கான ஒரு மைண்ட் செட்டு இல்லை. அதை நான் வந்து கண்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து என்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட நான் பார்க்குறப்போ அதுதான் என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா இது எதுக்கு அப்படின்னா வந்து இப்போது எனக்கு இந்த ஜெனட்டிக்காக வந்து இந்த இது வந்ததுன்னு சொன்னப்போ நான் அவங்கள பார்க்குறேன். அவங்கள பார்க்குறப்போ அவங்களுடைய மைண்ட் செட்டு அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அவங்களுடைய அந்த அவங்களுடைய கேரேஜ் அப்படி. ஸோ நான் ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களால அந்த ஒரு அது ஃப்ரேம் ஒர்க்கை தாண்டி அவங்களால இது பண்ண முடியல. ஸோ அதில் உணர்ச்சிகள் நிறைய ரொம்ப அதிகம். இப்போ ஒரு பாட்டு எடுத்தோம்னா அந்த பாட்டில் வந்து ஒரு சோகமாக பாடுவாங்க, இல்லைன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் உண்மையாக பார்த்தா அந்த சோகம்ங்கிற அந்த ஒரு கலர் நம்ம எடுத்து விட்டோம்னா அந்த பாட்டு வரிகளில் என்ன இருக்குது, அதில் வந்து ஒரு நிஜத்தை சொல்லியிருப்பாங்க. இப்போ தத்துவம் அப்படிங்கிறது இவங்க சொல்லியிருப்பாங்க, ஆனால் ஒரு நிஜத்தை தான் சொல்கிறாங்க. நேற்றே வரைக்கும் இருந்த நிஜம் ஆக்சுவலி நேற்று வரைக்கும் ஒரு பொய்யை நினச்சிட்டு இருந்து வாழ்ந்துட்டு இருந்தோம் 25 வருஷமோ 30 வருஷமோ. திடீர்னு அந்த நிஜம் ரிவீல் ஆகும்போது உடனே வந்து அந்த கலைஞ்சு போன அந்த ஒரு விஷயத்த ஏற்றுக்க முடியாம அந்த நிஜத்தை வந்து சோகமாக பார்க்கறது, அந்த சோகத்தோட அதை வந்து சொல்றது, இதுதான் வந்து ஃபிலாசபிக்கலாக வந்து நான் நிறைய நிறைய பாடல்கள் நான் பார்த்த வரைக்கும் நான் அப்சர்வ் பண்ணது. ஏன்னா வந்து ஒன்றுமே இல்லை, உண்மையை தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் உண்மைங்கிறது தெரிஞ்சத உடனே அந்த ஒரு இமேஜ் உடையுது இல்லையா? அந்த பொய்யோட நேற்று வரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்த அந்த ஒரு பொய்யான ஒரு விஷயங்கிறது தெரியும் போது ஒரு இமேஜ் உடையுது. அந்த இமேஜை பேஸ் பண்ணி கூட இருக்கக்கூடிய வேற ஏதாவது உடஞ்சிருக்கலாம். ஆனால் அது உடஞ்சதுனால வந்து அந்த நிஜம் வந்து ஒரு சோகமானது கிடையாது. நிஜம் என்னைக்கு நிஜம் தானே, அது தெரிய வந்ததுங்கிறதுனால வந்து அந்த அந்த வந்து அது ஒரு சோகத்தன்மை அங்கே தேவையே இல்லை. ஆனால் அது அந்த நிஜத்தை வந்து டியூன் போடும்போது ஒரு சோக டியூனோட போடு. இப்படியே தான் வந்து நிறைய பாடல்கள் இருக்குது. பாடல் மட்டும் இல்லை, நிறைய கான்வர்சேஷன்ஸு, நிறைய விஷயங்களை வந்து காம்ப்ளிகேட் பண்ணுறது, ஒரு சின்ன சிம்பிளான ஒரு விஷயத்தை வந்து பெருசு பண்ணுறது, ஒரு ஃபேமிலியில் ஒரு விஷயத்தை பெருசு பண்ணுறது, ஒரு சின்ன ஒரு இஷ்யூவை வந்து சென்சிட்டிவாக ஆக்குறது, சென்சிட்டிவாக ஆக்கி ஆக்கி இவங்களாவே சென்சிட்டிவ் கேரக்டராக மாறுறது, எது எடுத்தாலும் வந்து அதுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸான திங்கிங், அனாலிட்டிக்கல் திங்கிங் தேவையில்லை. ஜஸ்ட் அப்படி அப்படி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தில் ஒரு ஈகோ கொண்டு வந்து ஈகோ ஆஸ்பெக்ட் அங்கே அந்த ஈகோவை காப்பாற்றுறதுக்காக இவங்க பண்ணுற பாடு, படுற பாடு, அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன சொல்லுவாங்களோ இப்படிங்கிற ஒரு பாடு. கடைசியில் அவன் என்னன்னே தெரிஞ்சிருக்காரு அவங்களுக்கு. இவங்க அவங்கள டார்கெட் பண்ணி இவங்க படுற பாடு, அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு யாரையோ கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு இவங்க பாடுற பாடு, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் நான் பார்த்தேன். ஸோ அந்த கலர் இல்லாமல் ஒரிஜினலி அந்த விஷயத்தை எப்படி அணுகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் அப்சர்வ் பண்ணேன். இப்போ என்னால் ஓரளவுக்கு அது செய்ய முடியுது. ஒரு விஷயத்தை அதனுடைய இது என்ன, அது என்ன, அதனுடைய எசன்ஸ் என்னங்கிறது வந்து நீட்டாக நேரடியாக அப்படி பார்க்குறது. அதில் வந்து ஒரு சோகத்தோட கலர் போடாமல், ஒரு சந்தோஷத்தோட எதையுமே கலரே போடாமல் what is it அப்படிங்கிறது பார்க்கும்போது ஈஸியாக ஒரு முடிவு எடுக்க முடியுது, ஈஸியாக வந்து ஒரு கன்வே பண்ண முடியுது, ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியுது. பிரச்சனை வருமோ அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் அங்கே இல்லவே இல்லை, இல்லாத ஒரு விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கோங்கிறது தெரியுது. ஸோ இது வந்து விபாசனால எனக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆச்சு. இது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, ஒரு வலி இருக்குது, ஃபிசிக்கல் பெயின் இருக்குது அப்படின்னா அந்த ஃபிசிக்கல் பெயின் அனுபவிக்கிறதோட அந்த ஃபிசிக்கலி அந்த ஸ்ட்ரகிளோட எனக்கு அங்கே கட் ஆகிடுது. அதை நோக்கி இன்னொன்று ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும் பாருங்க மைண்டு. அதை வந்து அதனால தான் நிறைய பேர் வந்து ரொம்ப மேலே மேலே அது பிரச்சனை ஆகுதுன்னு நான் எனக்கு ஃபீல் ஆகுது இப்போ. ஏன்னா வந்து ஐயோ நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சே, நம்ம கர்மா வந்து இப்படி இருக்குமோ, நம்மளுடைய வந்து இது இதனால இருக்குமோ அதனால இருக்குமோ, இந்த மாதிரி மேலும் மேலும் அதை எடுத்துகிட்டு போகிறது. நான் என்னால் வந்து என் புருஷனுக்கு இப்படி இப்படி இருக்குதே, இல்லைன்னா என் குழந்தைக்கு இப்படி இருக்குதே, இதெல்லாம் வந்து ஒரு சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் தான் அங்கே வந்து எலமெண்ட் தான் அங்கே ஆட் ஆன் ஆகுதே தவிர, பெயின் அப்படின்னா எக்ஸாக்ட் பெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜாயிண்ட் ஒரு ஷாக் அடிக்கிறதுன்னா அந்த ஷாக் அடிக்கிற 2 செகண்ட் தான் பெயின். ஆனால் அதை தொடர்ந்து வருது பாருங்க இந்த அலைகள், இந்த எண்ண அலைகள், இவைகள் உருவாக்கக்கூடிய பெயின் வந்து மேலும் மேலும் அதை அதிகப்படுத்தி அந்த ஹெல்த்துக்கு இன்னும் டவுன் பண்ணி மைண்டை ரொம்ப டவுன் பண்ணுது. ஸோ நம்மளால் வந்து அது அந்த life ஐ கடத்துறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்போ என்ன ஆகுது, ப்ரெசண்ட்டில் வாழ முடிய மாட்டேங்குது, ஃப்யூச்சரில் இருக்கிற பயத்தை வச்சுட்டு வாழற ஒரு நிலைமையாகுது. அந்த மாதிரி ரொம்ப போகுது. ஸோ எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த Vipassana இந்த மாதிரி நான் பார்க்குறது எனக்கு அந்த அந்த கர்மாவோடைய இல்லைன்னா வந்து அந்த அந்த இமேஜினரி தாட்ஸ் இருக்கும் பாருங்களா, அந்த செயின் இழுத்து விடாமல் அங்கேயே கட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெயினாக மட்டும் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போகிறதுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் life சுமூகமாக இருக்குது பேசிக்கலி. இதுதான். ஏன்னா வந்து ஒரு வீக்னஸ் வந்து என்னுடைய அதிகமாக என்னுடைய பாடியை தாண்டி என்னோட ஆக்டிவிட்டீஸில் அந்த வீக்னஸ் ரிஃப்ளெக்ட் ஆகுறது இல்லை. என்னுடைய தாட்ஸில் என்னுடைய பேச்சில் அந்த பெயின் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறது கிடையாது. இது என்னுடைய பெயின் வந்துங்கிறது ஃபிசிக்கலுன்னா ஃபிசிக்கலோடய நின்று போச்சு. இதுதான் அந்த ஒரு நீங்கள் கொடுத்த விபாசனாவுடைய எக்ஸ்பீரியன்ஸோடைய நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எனக்கு அது கிடைச்ச ஒரு அப்சர்வேஷன் அண்ட் ஆல்சோ பெனிஃபிட்ஸ். நன்றி நன்றி மாஸ்டர். ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.